வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். எங்கே எங்கே உறவுகள் எங்கே?
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர். சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறும் தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களை தாங்கியவாறும் குறித்த கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சர்வதேச நீதி தேவை, பொது வேட்பாளர் சரியான ஒருவர் நியமித்தால் தான் பூரண ஆதரவு வழங்குவதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க தலைவி ஜோ கனகரஞ்சனி தெரிவித்துள்ளார்.
வேண்டும் வேண்டும். சர்வதேச கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே? கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச நீதி எங்கே? வேண்டும் வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். குடும்ப குடும்பமாக கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே? சிறார்களுடன் குடும்பம் குடும்பமாக கைய உறவுகள் எங்கே? சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். இழுத்துச் செல்லப்பட்ட வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
எங்கே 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 எங்கே? வேண்டும் வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும்.
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட கையளிக்கப்பட்ட உறவுகள் எங்கே? வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி தோராசா கனகரஞ்சினி. எங்களுடைய இந்த தொடர்ச்சியான போராட்டம் ஒவ்வொரு மாதமும் 30ஆம் தேதி எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை தொடர்ந்து இன்று 2700 687 நாட்கள். இந்த நாட்களை தாண்டி எங்களுக்கான நீதியை சர்வதேசத்திடம் இருந்துதான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் எங்களுக்கு நீதியை பெற்று தராது, பெற்று தரப்போறதும் இல்லை. ஆகவேதான் நாங்கள் சர்வதேசத்திலே மனித உரிமைகளை நேசிக்கின்ற நாடுகளோடு இணைந்து எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். இந்த கொலைகார குடும்பத்தில் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறி நின்று இந்த போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகள் எங்களோடு ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே இலங்கை அரசாங்கம் தள்ளாடி பல நாடுகளிலுமே உதவி கேட்டு இயலாத பட்சத்திலே இன்று தேர்தலுக்கு ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை வைத்து எங்களுடைய அபிலாசைகளையும் எங்களுடைய ஏக்கங்களையும் எங்களுடைய ஆதங்கங்களையும் ஏற்றுக்கொள்ளுவது போல் நடித்து இந்த ஈழத்திலே இலங்கை தீவிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழரையும் இனியும் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த ஊடக வாயிலாக கூறி நிற்கின்றேன். எங்களுக்கான ஒரு பேசக்கூடிய ஆற்றலுடைய ஆளுமையுடைய வேட்பாளரை ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் ஒன்று இணைந்து ஒருமித்து அவரை ஒரு ஆளை நிறுத்தி ஒரு ஆளுமை உள்ள வல்லமை உள்ள பேசக்கூடிய தேசியத்தை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளை நிறுத்தி எங்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் இந்த முறை நியமிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதுக்கு தகுதியானவர் என்றால் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் நிச்சயமாக அளிப்போம். இதனை இந்த இடத்திலே கூறி நிற்க விரும்புகின்றேன். ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அரசியல் பேசுகின்ற அத்தனை உறவுகளும், அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசியத்தோடு பயணிக்கிறோம் என்று மார்தட்டிக் கொள்கின்றவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். வேற்றுப்பாடு இல்லாமல், நான் பெரிது நீ பெரிது என்று இல்லாமல் எல்லோரும் ஒருமித்து ஒரு பொது வேட்பாளரை, ஒரு ஆளுமை உள்ள எங்களுக்கான நீதியை பெற்றுத் தரக்கூடிய எங்கள் ஏக்கங்களையும் வேதனைகளையும் உணர்ந்து இனியாவது நாங்கள் ஜனநாயக முறையிலே எங்களுடைய நாங்கள் பிறந்த மண்ணிலே எந்தவித நிபந்தனைகளும் தடைகளும் இன்றி தென்பகுதி அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படாத ஒரு வகையிலே இந்த பொது வேட்பாளரை நியமிக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்களாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நிச்சயமாக அவர் ஒரு தகுதியானவராக இருந்தால் எங்களுடைய இந்த பெருமதி மிக்க வாக்குகள் அவருக்கு அளிக்கப்படும் என்பதையும் கூறியிருக்கின்றோம்.
இன்று ஒரு கொஞ்ச காலமாக இதை நீங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நியமிக்க போகிறோம், நியமிக்க போகிறோம் என்று நாளாந்தம் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையாகவே அடிமை கிட்டமிட்ட கொண்டு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாதவர்களை, அரசியல் சார்ந்தவர்களையோ அல்லாட்டால் ஒரு ஒரு விலை போகக்கூடியவர்களையோ நீங்கள் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்களை தவிர்த்து ஒரு நிதானமான உண்மையாக தேசியத்தை நேசிக்கின்றவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அவாவும் விருப்பமும் என்பதை கூறி நிற்கின்றேன். விசாரணைகளுக்கு மத்தியிலே நாங்கள் போராடி நீதி கேட்டு நிற்கிறோம் என்பதை இந்த ஊடகத்தினூடாக தெரியப்படுத்த விரும்புகின்றேன். புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றவர்கள் கூட எல்லோரும் ஒற்றுமையாக விலை போகாமல் எங்களுடைய இந்த தாய் மண்ணுக்காக நீங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு எங்களுக்கான இந்த நீதிக்கான உண்மைக்கான போராட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். எங்களுக்கு காசு பணம் தேவையில்லை, நாங்கள் வெளிநாடு பார்க்க ஆசைப்படவில்லை. எங்களுக்கான நீதியை தேடி நிற்கின்றோம். எங்களுடைய மண்ணிலே நாங்கள் மரணிக்க முன்பு நாங்கள் கையளித்த உறவுகளுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கூற எல்லோரும் ஒன்று திரண்டு சர்வதேசத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டு நிற்கின்றேன்.